ராகுல் என்ற இளைஞன் கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு வாழ்க்கையில் முன்னேறத் தொடங்கினார். ஒரு நாள் கனவில் வந்த அழகிய ஒரு பெண், நம்பிக்கையுடன் பயணத்தை தொடரு, ஒரு நாள் நிச்சயம் அதிசயம் நடக்கும் என்று சொல்லி சென்றார். அந்த கனவுக்கு பிறகு ராகுலின் வாழ்க்கை மாறியது. பணம் வந்தது, மேலும் அதிகமாக. வெற்றியின் உச்சியில் அவர் புகுந்தார். ஆனால் வெற்றியோடு வந்தது பொறுமையின்மை. அமைதியை இழந்தார். அகந்தை வந்தது. பிறரின் உணர்வுகளை மதிக்காமல் நிஜமான நண்பர்களையும் இழந்தார். ஒரு இரவு மீண்டும் அவர் கனவில் வந்தாள். அந்த கனவு கன்னி. அவள் மென்மையாக சொன்னாள், நீ நிறைய சம்பாதித்து விட்டாய், ஆனால் மகிழ்ச்சியை இழந்து விட்டாய். மனம் கனிவுடனும் இரக்கம் கொண்டதுமானாலும் தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். அதற்கு ராகுல் பதிலளித்தார், நான் உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறேன். நீ யார்? எங்கே இருந்து வந்தாய்? ஏற்கனவே எங்கேயோ பார்த்தது போல் தோன்றுகிறது. அவள் சிரித்தாள். பதில் சொல்லாமல் மெதுவாக மறைந்தாள். அடுத்த நாள் அவளது வார்த்தைகளால் பாதிக்கப்பட்ட ராகுல் இலாபமில்லாத ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஆனால் அதன் விளைவாக அவர் நிதி இழப்பை சந்திக்கத் தொடங்கினார். அந்த இரவில் மீண்டும் அவள் வந்தாள். அவள் கூறினாள், இரக்கம், உதவி எல்லாம் நல்லது. ஆனால் வணிகத்தில் நுண்ணறிவும் தேவையானது. வணிகம் என்பது வணிகம்தான். யாரும் தேவையில்லாத இடத்தில் உதவி கேட்பார்கள். உண்மையாக தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவி செய். அதுவே உண்மை உதவி. அவள் சிரித்தவாறு மறைந்தாள். அதிலிருந்து ராகுல் வாழ்க்கையில் சமநிலையை கற்றுக்கொண்டார்.